ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி நம்ம வந்து கப்ஸா தான் அரேபியன் ஸ்டைலில் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து 3 கிலோ வந்து சிக்கனை அந்த மாதிரி வாஷ் பண்ணி நல்லா எடுத்துக்கிட்டேன். அது கூட மிளகு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்கல, அதனால பச்சை மிளகாய் இது கூட 10 மிளகாய் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரகம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் கியூபு ஒரு 6 கியூபு நான் சேர்த்துருக்கிறேன். இதில் நான் வந்து பெருசாக இருக்கிறதுனால 6 கியூபு சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 4-5 எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய் மாதிரி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு 10 கலாம்பர் மாதிரி சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பட்டை வந்து இந்த மாதிரி ஒரு 5-6 பட்டை இந்த மாதிரி சின்னதாக உடச்சி சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கப்ஸா மசாலா சேர்த்துருக்கிறேன். அது வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன் பெரிய ஸ்பூனால். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதே அளவுக்கு பூண்டையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ட்ரை லெமன் வந்து சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு லெமன் சேர்த்துருக்கிறேன் பாருங்கள். அது ஒரு லெமன் தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து இந்த 3 கிலோவுக்கு ஒரு 3-4 லெமன் இருந்தனாக்கா நீங்கள் சேர்த்துக்கலாம். ட்ரை லெமனு என்கிட்ட இல்லை, ஒன்று தான் இருந்துச்சு, அதனால் ஒன்று சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நீட்டு வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அதிகமாக வெங்காயம் வேணாம், 2 வெங்காயம் மட்டும் போதும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு சட்டியில் தண்ணி அளந்து வச்சுக்கோங்க. எவ்வளோ அரிசி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்துக்கலாம். அதை விட கம்மியாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து சிக்கனில் வந்து தண்ணி விடும், அதனால வந்து கம்மியாகவே எடுத்துக்கோங்க. தேவை இருந்தால் அப்புறமா ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த சட்டியில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா மூடியை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு நம்ம எடுத்துடலாம். சிக்கனை மட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் வேணால் வந்து மசாலாலாம் உங்களுக்கு வேணான்னா, மிளகு சீரகம்லாம் முழுசாக வேணான்னாக்கா நீங்கள் வடிகட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரிசியை சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் எடுக்கலை, அப்படியே தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வாயில் பசங்களுக்கு ஆப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. நான் அப்படியே தான் சேர்க்குறேன். பாஸ்மதி அரிசி இந்த மாதிரி நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் நான் எடுத்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி அரிசி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அரிசியை போட்டு மூடியை போட்டு நல்லா வேக விட்டுக்குங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நான் இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி டம் போகிற ஸ்டேஜில் வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் முந்திரியும் பாதாம் தோல் உரிச்சி நெய்யில் வறுத்து எடுத்துக்கிறேன். இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா நெய்யை ஊற்றி நல்லா டம் போட்டுடலாம். இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிக்கிட்டு நான் வந்து ஒரு மங்கில் கறி, அடுப்பு கறி துண்டு இருக்குல்ல, அது இது கூட வச்சுக்கலாம். மேலே வச்சு அது கூட கொஞ்சமாக நெய்யை ஊற்றி நம்ம டம் போட்டுடலாம். நம்ம வந்து இந்த கப்சாக்கு இந்த ஸ்மெல் இருந்தால் தான் அந்த கப்சாவோட வாசனை நம்மளுக்கு நல்லாயிருக்கும். டம் போட்டுடலாம். இப்போது அதை தான் நம்ம ரெடி ஆகிடுச்சி சாதம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ சிக்கன் வேக வச்சுருந்தோம்னா அந்த சிக்கனை வந்து அப்படியே கூட நம்ம பொரிச்சிக்கலாம். அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் காரம் சாரமாக வேண்டதுனால நம்ம வந்து தந்தூரி மசாலா சேர்த்து இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நாங்கள் பெரட்டி எடுத்துட்டோம். ஒரு பக்கம் ஊறட்டும். ஒரு 10 நிமிஷமாவது நல்லா ஊற வச்சுக்கோங்க. எல்லா சிக்கனையும் இந்த அளவுக்கு நான் பெரட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி போட்டாச்சு பாருங்கள். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து வேகமாக எரிக்க வேண்டாம், தீஞ்சிரும். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்து எரிங்க. இந்த அளவுக்கு தாங்க இருக்குது. நான் பொரிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் என்னால் காட்ட முடியல, எல்லாமே டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் காட்டியிருக்கேன். அதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து கொடை மிளகா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பொடிசாக. அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் வெள்ளரி பிஞ்சி எல்லாமே கட் பண்ணி அது கூட வந்து மிளகுத்தூள், லெமன், உப்பு சேர்த்து அது ஒரு டிஷ்ஷு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து புதினாவும் தயிரும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து அரைச்சி அது ஒரு காம்பினேஷன் அதுவும் சாப்பிட்டுருந்தோம். அதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கப்ஸா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரேபியன் ஸ்டைலில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ரெசிபியில் வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.